வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக அருள் செல்வி. தலைப்புச் செய்திகள். சீனாவின் தியான்ஜினில் இன்று ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாடு. பிரதமர் narendramodi பங்கேற்கிறார். பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சி இன்று ஒலிபரப்பு. நாட்டு மக்களுடன் தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்கிறார். இந்தியா விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறும். ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா உறுதி. நடப்பு நிதியாண்டின் முதல் காலாண்டில் நாட்டின் உள்நாட்டு உற்பத்தி ஏழு புள்ளி எட்டு சதவீதமாக வளர்ச்சி. எதிர்பார்ப்புகளை விட அதிகமாக இருப்பதாக நிபுணர்கள் பாராட்டு. பஞ்சாபில் கடுமையான வெள்ளப்பெருக்கால் நிரம்பி வழியும் அணைகள். நிவாரணம் மீட்பு பணிகளில் பேரிடர் மீட்பு படையினர் தீவிரம். வெளிநாடுகளுக்கு அடிக்கடி செல்லும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதலீடுகள் திரட்டிய விவரங்களை வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தல். இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல். ஹவுதி ஆதரவு அரசின் பிரதமர், அமைச்சர்கள் கொல்லப்பட்டதாக தகவல். பாரிஸில் நடைபெற்ற பேட்மிண்டன் உலக சாம்பியன்ஷிப் போட்டி வெண்கல பதக்கம் வென்றனர் இந்தியாவின் ரங்கி ரெட்டி சிராக் ஷெட்டி இணை. நியூயார்க்கில் நடைபெறும் அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டி நான்காவது சுற்றுக்குள் நுழைந்தனர் நவோமி ஒசாகா, கோகோ காஃப். சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இரவு முழுவதும் கனமழை. ஒரு மணி நேரத்திற்குள் நூறு மில்லிமீட்டருக்கு மேல் கொட்டி தீர்த்த மழை.
விரிவான செய்திகள். ஜப்பான் சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு சீனா சென்றடைந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு தியான்ஜின் நகரில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தியான்ஜின் விமான நிலையத்தில் சிவப்பு கம்பள வரவேற்புடன் பிரதமர் நரேந்திர மோடியை உற்சாகமாக வரவேற்றனர். இன்று தொடங்கும் ஷாங்காய் உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi பங்கேற்கிறார். முன்னதாக ஜப்பானில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பிரதமர் அந்நாட்டின் பல்வேறு மாகாணங்களின் ஆளுநர்களுடன் கலந்துரையாடினார். இதில் ஜப்பான் மாகாணங்களின் பதினாறு ஆளுநர்கள் பங்கேற்றனர். இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையேயான பழங்கால நாகரிக தொடர்புகளிலிருந்து உயிர்ப்புடன் உள்ள சமகால உறவுகள் செழித்து வருவதாக பிரதமர் narendramodi அப்போது குறிப்பிட்டார். இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகம், தொழில்நுட்பம், சுற்றுலா, திறன் மேம்பாடு, பாதுகாப்பு மற்றும் கலாச்சார தொடர்புகளுக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கப்பட வேண்டும் என்றும் பிரதமர் வலியுறுத்தினார். இந்தியாவின் வளர்ச்சி பயணத்தில் ஜப்பான் ஆளுநர்களும் பங்கேற்க வேண்டும் என்றும் பிரதமர் மோடி அழைப்பு விடுத்தார். முன்னதாக ஜப்பான் பிரதமருடன் பிரதமர் narendramodi புல்லட் ரயிலில் பயணம் மேற்கொண்டார். சென்ட்ராய் சென்றடைந்த போது அங்கே குழுமியிருந்த ஜப்பான் மக்கள் பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். நாட்டு மக்களுடன் தமது எண்ணங்களை பிரதமர் narendramodi பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சி ஆகாஷ்வாணியில் இன்று காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. இது மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூற்று இருபத்தைந்தாவது அத்தியாயமாகும். இந்த நிகழ்ச்சி ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும், ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷன் நெட்வொர்க், ஏஐஆர் செய்தி வலைதளம் மற்றும் நியூஸ் ஆன் ஏர் மொபைல் செயலி ஆகியவற்றின் முழு வலையமைப்பிலும் ஒலிபரப்பப்படும். ஹிந்தி மொழி ஒலிபரப்பை தொடர்ந்து அனைத்து பிராந்திய மொழிகளிலும் மனதின் குரல் நிகழ்ச்சி ஆகாஷ்வாணி தூர்தர்ஷனில் ஒலிபரப்பாகும்.
இந்தியாவின் தன்மானத்தை நிலைநாட்ட அனைத்து துறைகளிலும் தற்சார்பு நிலை ஏற்படுவது அவசியம் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் பாதுகாப்புத்துறை சம்பந்தமான நிகழ்ச்சியில் பேசிய அவர், பல நூற்றாண்டுகளாக தொழில்நுட்ப வசதிகள் கிடைக்காத நாடாக இருந்த இந்தியா தற்போது மருத்துவம், வேளாண்மை, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்பு துறையில் தொழில்நுட்பத்தில் உலகளாவிய அளவில் தலைசிறந்து விளங்கும் நாடாக உள்ளது என்று கூறினார். அணுசக்தி தொழில்நுட்பம், பாதுகாப்பு துறையில் அதிநவீன தொழில்நுட்பம் ஆகியவற்றில் இந்தியாவை தடுத்து நிறுத்த சில சக்திகள் முயற்சித்தாலும் அவற்றையெல்லாம் முறியடித்து இந்தியா தொழில்நுட்பத்தில் வல்லமை செலுத்தி வருவதாக அமைச்சர் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். மாறிவரும் உலகளாவிய சூழ்நிலையில் அனைத்து துறைகளிலும் தற்சார்பு நிலை ஏற்பட வேண்டியது அவசியம் என்றும் அதுதான் இந்தியாவின் தன்மானத்தை நிலைநாட்டும் என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார்.
कि आज भारत विभिन्न क्षेत्रों में जैसे मेडिकल मेडिकल एग्रीकल्चर और I T और विशेष रूप से डिफेंस सेक्टर में एक उभरती हुई टेक्नोलॉजिकल पावर के रूप में सारी दुनिया में अपनी पहचान बना रहा है। और साथियों, एक रक्षा मंत्री होने के नाते मैं कह सकता हूं कि इस बदलती दुनिया में आत्मनिर्भरता के अलावा कोई दूसरा विकल्प हमारे पास नहीं है। हमें अपने पैरों पर खड़ा होना होगा। हर क्षेत्र में आत्मनिर्भरता होना यह आज की आवश्यकता भी है, यह हमको ध्यान देना पड़ेगा और साथ ही भारत के स्वाभिमान की रक्षा के लिए भी आवश्यक है।
நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சி விகிதம் ஏழு புள்ளி எட்டு சதவீதமாக அதிகரித்திருப்பது எரிசக்தி துறையில் ஆக்கப்பூர்வமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டின் பொருளாதாரம் தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் செல்வதாகவும் இதன் மூலம் எரிசக்தியின் பயன்பாடும் அதிகரித்து வருவதாகவும் தெரிவித்தார். இந்தியாவின் எரிசக்தி பயன்பாடு மூன்று மடங்கு அதிகரித்திருப்பதாகவும் இதனை எதிர்கொள்ள சுத்திகரிப்பு திறனை அதிகரிக்கவும் பசுமை எரிசக்திக்கு மாற்றவும் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். முன்னதாக புதுதில்லியில் பெட்ரோலியத்துறை விளையாட்டு மேம்பாட்டுக் கழகம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், பல புதிய கொள்கைகள் மற்றும் பொது முதலீடுகள் திரட்டல் மூலம் விளையாட்டுத் துறையில் பல்வேறு மேம்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். நாடு விளையாட்டுத் துறையில் பிரகாசிக்கும் வகையில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் பல்வேறு உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
तो जब मैं आता हूं ऐसी स्पोर्ट्स फील्ड पे जहां पे जो एस्ट्रो टर्फ है, which is the I am told the latest FIFA um, approved, and our young five-year-old, eight-year-old youngsters, both boys and girls and senior players can practice on this, then they are pre- being prepared not for just Delhi, state and national levels, but also for international levels. आप देखभाल करेंगे, वो फुटबॉल खेलेंगे, पर जो उनको इंस्पिरेशन आप जैसे प्लेयर्स के साथ आपको मिलके मिलेगी, that will be etched in their mind on a firm basis. So you are not only producing good citizens through sports, you are also producing tomorrow's champions.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா இன்று அகமதாபாத்தில் நகர்ப்புற சுகாதார மையங்களை திறந்து வைக்கிறார். இரண்டு நாள் பயணமாக நேற்று மாலை குஜராத் சென்ற உள்துறை அமைச்சர் நகரம் முழுவதும் பல நகர்ப்புற காடு வளர்ப்பு இயக்கங்களிலும் பங்கேற்க உள்ளார். இரண்டு புதிய நகர்ப்புற சுகாதார மையங்களையும் அவர் திறந்து வைக்க உள்ளார். இந்தியா விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறும் என்று இந்திய ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா கூறியுள்ளார். மேலும் பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா திட்டம் நாட்டின் வளர்ச்சியை ஊக்குவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். நடப்பு நிதியாண்டின் ஏப்ரல் ஜூன் காலாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஏழு புள்ளி எட்டு சதவீதமாக வளர்ச்சியடைந்த நேரத்தில் இது ஐந்து ஆண்டு காலாண்டில் இல்லாத அளவுக்கு அதிகமாகும். இந்தூரில் உள்ள ரங்வசா கிராமத்தில் அரசு வங்கிகளின் நிதி உள்ளடக்க பிரச்சாரமான சாந்திரி பத்ரி சிவர் நிகழ்ச்சியில் உரையாற்றிய மல்ஹோத்ரா, மத்திய அரசும் ரிசர்வ் வங்கியும் பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு வங்கிகளுடன் இணைந்து ஜன்தன் யோஜனாவை தொடங்கியதாகவும் அது நாடு முழுவதும் வளர்ச்சிக்கு வழிவகுத்தது என்றும் கூறினார். நாட்டின் வளர்ச்சி பயணத்தில் அனைத்து பிரிவுகளை சேர்ந்த மக்களின் பங்கேற்பை உறுதி செய்வதற்காக சேமிப்பு, ஓய்வூதியம், காப்பீடு, கடன் மற்றும் பிற சேவைகளை வழங்குவதற்காக இந்த திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி ஐந்து கோடி கணக்குகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா கூறினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடர்கின்றன. திருப்பரங்குன்றம் கோயில் உரிமையை மீட்பதற்காக இந்து முன்னணி பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். மதுரையில் இந்து முன்னணி சார்பில் நடைபெற்ற விநாயகர் ஊர்வல நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு கொண்டார். மதுரை மாநகர் பகுதியில் இந்து முன்னணி சார்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தன. இதன் தொடர்ச்சியாக வைகை ஆற்றில் விநாயகர் சிலைகளை கரைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. கீழ மாசி வீதியில் தொடங்கி நான்கு மாசி வீதிகள் வழியாக சிலைகள் கொண்டு செல்லப்பட்டு வைகை ஆற்றில் கரைக்கப்பட்டன. அப்போது பேசிய அமைச்சர் எல் முருகன், நானூறு வருடங்களாக மூடப்பட்டுள்ள வேலூர் கோயிலை இந்து முன்னணி மீட்டுள்ளதாக தெரிவித்தார்.
கிட்டத்தட்ட நானூறு வருஷமா பூட்டியிருந்த எந்தவித பூஜையும் இல்லாமல் பூட்டி கூட கிடந்த சிவன் கோயிலான ஜலகண்டேஸ்வரர் கோயிலை மீட்டு அந்த கோயிலில் இன்னைக்கு மக்கள் சென்று வழிபடுகிறார்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் நம்மளுடைய இந்து முன்னணியினுடைய வேலைப்பாடு, இந்து முன்னணியினுடைய தலைவர்களுடைய செயல்களால் இன்றைக்கு நம்மளுடைய அந்த கோயிலானது பொதுமக்களுக்கு திறக்கப்பட்டிருக்கிறது.
ராவி, பியாஸ் மற்றும் சட்லஜ் நதிகளின் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் பஞ்சாப் மாநிலம் கடுமையான வெள்ளப்பெருக்கை சந்தித்துள்ளது. ராவி நதியில் மட்டும் பதினான்கு லட்சம் கன அடிக்கு மேல் நீர் பாய்ந்து வருவதாகவும் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெள்ளத்தின் போது இருந்த அளவை விட அதிகம் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அமிர்தசரஸ், குர்தாஸ்பூர் போன்ற மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. ராணுவம், விமானப்படை, தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படைகள் மற்றும் பல்வேறு தன்னார்வ அமைப்புகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியாற்றி மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றி நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகின்றன. அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ள நிலையில் இது மீட்புப் பணிகளுக்கு சவாலாக இருக்கும் என மீட்புப் படையினர் தெரிவித்துள்ளனர். இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள ஐம்பது சதவீத சுங்கவரியால் ஏற்பட்டுள்ள நெருக்கடியிலிருந்து ஏற்றுமதி சார்ந்த தொழில்களை பாதுகாக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த நிதியாண்டில் தமிழ்நாட்டின் பொருட்கள் ஏற்றுமதியில் முப்பத்தோரு சதவீதம் அமெரிக்காவிற்கே சென்றது என்றும், தற்போது அமெரிக்காவின் வர்த்தக கொள்கையில் ஏற்பட்டுள்ள மாற்றம் தமிழ்நாட்டை அதிகம் பாதிக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். இந்த கடினமான சூழ்நிலையில் மத்திய அரசு தனது பங்கை உணர்ந்து துணிநூல் துறைக்கு முக்கியத்துவம் அளித்து இந்தியாவின் ஏற்றுமதி துறைகளை பாதுகாக்க ஒற்றுமையான கொள்கை வடிவமைப்பை முன்வைக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பாதிக்கப்பட்ட துறைகளுக்கு உடனடி நிவாரணம் வழங்கும் புதிய கொள்கைகளை மத்திய அரசு உருவாக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார்.
வெளிநாட்டு தொழில் முதலீடுகளை திரட்டுவதற்காக வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஜெர்மனி சென்றடைந்தார். தமிழகத்திற்கு முதலீடுகளை ஈர்க்கவும் வெளிநாடு வாழ் தமிழர்களை சந்திக்கவும் ஜெர்மனி, இங்கிலாந்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏழு நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். சென்னையிலிருந்து விமானத்தில் நேற்று காலை அவர் புறப்பட்டுச் சென்றார். இந்நிலையில் ஜெர்மனி சென்ற முதலமைச்சருக்கு அங்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்குள்ள தமிழர்கள் தன்னை வரவேற்ற புகைப்படத்தை ஸ்டாலின் சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஜெர்மனியின் டியாஸ்லோன் நகரில் தமிழர்களின் குடும்பத்தினரை சந்தித்ததாகவும் தமிழ் மக்களின் பாசத்தை கண்டு நெகிழ்ச்சி அடைந்ததாகவும் கூறியுள்ளார். தமிழகத்தின் சாதகமான அம்சங்களை எடுத்துக் கூறி முதலீடுகளை ஈர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்து பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்குவேன் எனவும் முதலமைச்சர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஆசியான் இந்தியா இளைஞர் உச்சி மாநாட்டின் ஐந்தாவது பதிப்பு கோவாவில் இன்று நிறைவடைகிறது. இளைஞர்களை இணைத்தல், நமது எதிர்காலத்தை வடிவமைத்தல் என்ற கருப்பொருளை கொண்ட இந்த மாநாட்டை வெளியுறவுத்துறை அமைச்சகம், இந்தியா ஃபவுண்டேஷன் மற்றும் ஆசியான் ஃபவுண்டேஷன் ஆகியவற்றுடன் இணைந்து நடத்தியது. கடந்த ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கிய இந்த நிகழ்வில் வெளியுறவுத்துறை மற்றும் ஜவுளித்துறைக்கான இணை அமைச்சர் பபித்ரா மார்கெட்டா கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்தியா மற்றும் ஆசியான் உறுப்பு நாடுகளை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட இளம் தலைவர்கள் இதில் பங்கேற்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை ஆசியான் இந்தியா சுற்றுலா ஆண்டாக அறிவித்ததை தொடர்ந்து இந்த உச்சி மாநாடு கோவாவில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை திரட்டுவதாக அடிக்கடி வெளிநாடுகளுக்கு செல்லும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதுவரை திரட்டிய முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். திருப்பூரில் விநாயகர் சதுர்த்தி விழாவில் பங்கேற்ற அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். ஏற்றுமதி கொள்கையில் மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும் என்று கூறும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அது எந்த வகையான மாற்றம் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஏற்றுமதி வரி விதிப்பு என்பது சர்வதேச பிரச்சினை என்றும் அந்நிய நாடுகளால் நாட்டுக்கு பிரச்சினை வரும்போது எதிர்க்கட்சிகள் ஆளும் கட்சியுடன் சேர்ந்துதான் நிற்க வேண்டுமே தவிர எதிரி நாட்டுடன் சேர்ந்து கொண்டு குளிர்காயக்கூடாது என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். நடிகர் விஜயின் சுற்றுப்பயணம் பலனளிக்காது என்றும் தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மிகவும் வலுவாக உள்ளதென்றும் நயினார் நாகேந்திரன் அப்போது குறிப்பிட்டார்.
வந்து துபாய்க்கு போகும்போது ஆறாயிரம் கோடி ரூபாய் முதலீடு கொண்டு வரணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அது பிறகு ஐரோப்பிய நாடுகளுக்கு ஸ்பெயினுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கு பிறகு அதுலேயும் நாங்கள் முதலீடை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அமெரிக்காவுக்கு போய் ஏழாயிரம் கோடி ரூபாய் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஏற்கனவே இதை பற்றி நான் நேற்று ஒரு ட்வீட் போட்டிருந்தோம். அதில் என்னன்னா, நீ ஒரு வெள்ளை அறிக்கை தரணும். எல்லாமே வெளிநாட்டுக்கு முதலமைச்சர் போறாங்க, ஆனா எந்த முதலீடுமே இங்க வந்தது மாதிரி தெரியல. ஒரு வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யணும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அதுக்கு ஒரு முதலமைச்சர் வெளிநாடு போகும்போது என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்ன சொல்ல, ஒரு வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டியது அவருடைய கடமை. அது இதுவரைக்கும் செய்யலை. சும்மா போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் ஒரு வெறும் கண்துடைப்பு மாதிரி தான் இருக்கு.
தமிழக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஓய்வு பெறும் நாளில் பணியிடை நீக்க நடவடிக்கை இனி கிடையாது என்று விதிகளை திருத்தி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அரசாணையில் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள் உரிய தேதியில் ஓய்வு பெற அனுமதிக்கப்படுவார்கள் எனவும், குற்றச்சாட்டுகள் மீதான விசாரணை முடிவடைந்த பிறகே பண பலன்களை பெற முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசு ஊழியர் ஒருவர் முறைகேட்டில் ஈடுபட்டது தெரியவந்தால் ஓய்வு பெறும் நாளில் பணியிடை நீக்கம் செய்வதை தவிர்த்து மூன்று மாதங்களுக்கு முன்னதாகவே உரிய முடிவை எடுக்க வேண்டும் என்றும், இந்த அறிவுறுத்தல்கள் அனைத்தும் லஞ்ச ஒழிப்புத்துறையின் விசாரணை குற்ற வழக்குகளுக்கு பொருந்தாது என்றும் அந்த அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று நிமிடத்திற்கு ஒருவருக்கு இரத்த தானம் தேவைப்படுவதான நிலையில் இரத்த தானம் செய்வதில் இளைஞர்கள் ஆர்வமாக உள்ளனர். சேலம் அரசு மருத்துவமனை இரத்த வங்கி சார்பில் மாவட்டம் முழுவதும் நடைபெற்று வரும் இரத்த தான முகாம்களில் இளைஞர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொள்கின்றனர். இதுகுறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பினை காணலாம்.
இளைஞர்கள் நிறைந்த இந்தியாவில் அவர்களின் சமூக நலன் சார்ந்த நடவடிக்கைகள் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி வருகின்றன. அந்த வகையில் இரத்த தானம் செய்வதில் இளைஞர்கள் காட்டும் ஆர்வம் சேலம் மாவட்டத்தில் வரவேற்பை பெற்று வருகிறது. வழக்கமாக நண்பர்கள் கூடினால் அந்த இடத்தில் கேளிக்கை கொண்டாட்டமாக உற்சாகம் பொங்கி வழியும். இதற்காக ஆயிரக்கணக்கில் பணத்தை செலவு செய்வதில் இளைஞர்களுக்கு எந்தவித தயக்கமும் இருப்பதில்லை. வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற நோக்கில் கொண்டாட்டமே வாழ்வியலின் நோக்கம் என்பதிலும் அவர்கள் உறுதியாக உள்ளனர். ஆனால் சேலம் மாவட்டம் பள்ளப்பட்டி பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் தங்களுக்கான கொண்டாட்டங்களை சமூகத்தை நோக்கியதாக மாற்றி காட்டியுள்ளனர். நண்பர்கள் தினத்திற்காக சேலம் அரசு மருத்துவமனையுடன் இணைந்து சிறப்பு இரத்த தான முகாமினை நடத்தி இளைஞர்கள் அசத்தியுள்ளனர். சேலம் அரசு மருத்துவமனை இரத்த வங்கி சார்பில் மாவட்டம் முழுவதும் இரத்த தான முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இளைஞர்களின் பங்களிப்பு காரணமாக இரத்த தானம் வழங்குவது அதிகரித்துள்ளதாக கூறுகிறார் சேலம் அரசு மருத்துவமனை இரத்த வங்கி அலுவலர் டாக்டர் ரவீந்திரன்.
நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பிளட்டோடைய தேவைகள் அதிகமாயிட்டே இருக்கு. நிறைய ஆக்சிடென்ட்ஸ் வர்றதுனாலையும் குழந்தை பிறப்பு தாய்மார்களுக்கும் நிறையா பிளட்டு தேவைப்பட்டுட்டே இருக்கு. அது இல்லாத நம்ம நிறையா மெடிசன் நோயாளிகள் கூட பிளட்டு கொடுத்தா எங்களை காப்பாற்ற முடியிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால இந்த விலை மதிப்பற்ற இந்த ரத்தம் வந்து நம்ம செயற்கையாக பண்ண முடியாதனால நம்ம இந்த இளைஞர்கள்ட்ட இருந்து தான் நம்ம வாங்கி ஆகணும். இந்த பிளட் வந்து நாங்கள் அரசு மோகன்குமார் மருத்துவக் கல்லூரிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே இருக்க நோயாளிகளுக்கு இலவசமாக நம்ம கொடுக்குறோம். இந்த பிளட் வந்து வருஷம் வருஷம் இவங்க வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. நடுவில் கூட பார்த்தீங்கன்னா தேவைப்படும் போது அவசர சிகிச்சைக்கும் இந்த நண்பர்கள் குழு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
அரசு மருத்துவமனைகளை நாள்தோறும் நாடி வரும் லட்சக்கணக்கான ஏழை எளிய மக்களுக்கு அவசர காலங்களில் ரத்தம் கிடைப்பதை இளைஞர்களின் முயற்சி எளிமையாக்கியுள்ளது. பிறருக்கு உதவி செய்யும் விதமாக இரத்த தானம் செய்யும் போது நமக்கும் பயன் கிடைப்பதாக இளைஞர்கள் தெரிவிக்கின்றனர்.
இப்போ நம்ம ரத்தம் ஒருத்தருக்கு தேவைப்படுதுன்னா ஜாதி மதம் பார்க்காம ஒருத்தர் உதவி கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரத்த தானத்துல மட்டும்தான்.
இது நாங்கள் வந்து ஒரு பத்து வருஷம் ப பதிமூணாவது வருஷமா அந்த ரத்த தான முகாம் நடத்துகிறோம். இது பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வந்து ஒரு நண்பனோட குழந்தைக்கு வந்து நாங்கள் ரத்தம் இல்லாமல் கிடைக்காம அதை வந்து பாசிட்டிவ்னா கிடைச்சிரும். நான் நெகட்டிவ் குரூப் வந்து ரொம்ப சிரமமாயிடுச்சு. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ரொம்ப ஒரு சூழ்நிலை தான் அந்த நெகட்டிவ் பிளட்டை தயார் பண்ணி அந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அப்போ தான் எங்களுக்கு அந்த ரத்தத்தோட மதிப்பு என்னன்னு எங்களுக்கு புரிஞ்சிச்சு. இப்போ நாங்கள் அதனால பதிமூணு வருஷமா ரத்த தானம் பண்ணிட்டு இருக்கோம்.
ரத்த தானம்ங்கிறது போகக்கூடிய உயிரை தடுக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு இருநூறு மனித உயிர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு ஒரு மகத்தான பணி.
முகம் தெரியாத ஒருவரின் உயிரை காப்பாற்ற ரத்தம் கொடுக்கும் பண்பு பாராட்டுக்குரியது. உடன் பிறந்து உடனிருந்து காப்பாற்றும் இரத்த உறவுகளைப் போன்றே இளைஞர்கள் இரத்த தான உறவுகளாக மாறி வருகின்றனர். நம்முடைய கொண்டாட்டம் அடுத்தவரின் மகிழ்ச்சியை நோக்கியதாக இருக்க வேண்டும் என்கிற இளைஞர்களின் மனநிலை மிகுந்த பாராட்டுக்குரியது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இனி வருவது மாநில செய்திகள். திருப்பூர் மாநகரில் இந்து முன்னணி சார்பில் வைக்கப்பட்டிருந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டன. சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இந்த ஊர்வலத்தில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. இறுதியில் மங்களம் அடுத்த சாம்லாபுரம் குளத்தில் சிலைகள் கரைக்கப்பட்டன. ஊர்வலத்தை ஒட்டி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் ஏனாத்தூரில் உள்ள ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி விஸ்வ மகா வித்யாலயா பல்கலைக்கழகத்தில் இ முத்ரா நிறுவனத்துடன் இணைந்து டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பு குறித்த சான்றிதழ் படிப்பு தொடங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இ முத்ரா நிறுவன இணை நிறுவனர் கௌசிக் சீனிவாசன் டிஜிட்டல் கையொப்பம் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சி குறித்து சிறப்புரையாற்றினார். பல்வேறு துறைகளைச் சேர்ந்த வல்லுநர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுடன் கலந்துரையாடினர். தஞ்சாவூர் திருக்காட்டுப்பள்ளியில் அமைந்துள்ள பூண்டி மாதா பேராலயத்தில் அன்னையின் பிறப்பு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சேலம் மறைமாவட்ட ஆயர் ராயப்பன் மற்றும் கும்பகோணம் மறைமாவட்ட முன்னாள் ஆயர் அந்தோணிசாமி ஆகியோர் கொடியை ஏற்றி வைத்தனர். இந்த பதினோரு நாள் நடைபெறவுள்ள திருவிழாவின் கொடியேற்றத்தில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்து முன்னணி மற்றும் இந்து சக்தி சங்கமம் சார்பில் வைக்கப்பட்டிருந்த நூற்று நாற்பது விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு சண்முக நதியில் கரைக்கப்பட்டன. பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் கொடியசைத்து ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார். மேலும் விநாயகர் சதுர்த்தி விழா குறித்து ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் அவர் சிறப்புரையாற்றினார். பாதுகாப்பு பணிகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பெய்ததால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஜெயங்கொண்டம், ஆண்டிமடம், செந்துறை, உடையார்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த மழை விவசாய பணிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என விவசாயிகள் தெரிவித்தனர். எனினும் சாலைகளில் தண்ணீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு உள்ளாகினர். தூத்துக்குடி மாவட்டத்தில் தென் பகுதிகளில் இந்து முன்னணி சார்பில் வைக்கப்பட்டிருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் திருச்செந்தூர் முருகன் கோயில் கடற்கரையில் கரைக்கப்பட்டன. திருச்செந்தூர், உடன்குடி, சாத்தான்குளம் உட்பட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஊர்வலமாக வந்த சிலைகள் சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு கடலில் கரைக்கப்பட்டன. பாதுகாப்பு பணிகளில் ஆயிரக்கணக்கான போலீசார் ஈடுபட்டனர். நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஏழு புள்ளி எட்டு சதவீதம் அதிகரித்திருப்பதற்கு தொழில்துறையினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இந்தியாவின் வலுவான வளர்ச்சியை நிபுணர்கள் பாராட்டியுள்ளனர்.
சமீபத்திலே மத்திய அரசாங்கம், இந்திய அரசாங்கம் ஜிஎஸ்டியிலே குறிப்பாக குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ்ன்னு சொல்கிறோம், அதில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க, நிறைய சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாங்க. குறிப்பாக பொருள்கள் சார்ந்து, பணி சார்ந்து வரி சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஐந்து நிலையிலிருந்து இரண்டு மூன்று நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இது பெரிய வரவேற்கத்தக்க ஒன்று.
தற்போதைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா உலக அளவில் எல்லா நாடுகளுமே ஒரு பொருளாதார பின்தங்கிய நிலையை தான் சந்திச்சிருக்கு. ஆனால் இந்த சமயத்தில் வந்து இந்தியா வந்து ஒரு ஏழு புள்ளி எட்டு சதவீதம் என்பது ஒரு அபரிவிதமான பொருளாதார வளர்ச்சி. ஏன்னா உலகத்திலேயே அதிகமாக வேல வேகமாக வளரக்கூடிய நாடுகளில் இந்தியா தான் இப்போ நம்பர் ஒன். இந்தியா வந்து seven point eight percent growth என்பது மிகப்பெரிய விஷயம். இது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய சாதனை தான்.
உலக நாடுகளை ஒப்பிட்டு நம்ம பார்க்கும்போது, கம்பேரிட்டிவாகவும் பார்க்கும்போது இந்தியாவை தான் இந்தியாவிடம் தாண்டி எந்த பொருளாதாரமும் இல்லை. பல பொருளாதாரங்கள் பின்தங்கி இருக்குது. சைனா போன்ற நாடுகள்லாம் ஐந்து சதவீத அளவில் இருக்குது. இந்தியாவுடைய இந்த ஏழு புள்ளி எட்டு சதவீத வளர்ச்சி அப்படிங்கிறது அபரிமித அபரிமிதமான வளர்ச்சி. நம்மளுடைய உள்நாட்டு நுகர்வு, அதாவது இங்கே இருக்கக்கூடிய உள்நாட்டு சந்தையின் அதனுடைய போக்கு ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்கிறதுனால தான் அந்த ஏழு புள்ளி எட்டு சதவீத வளர்ச்சி நம்ம எட்ட முடிந்தது. அது தொடர்ந்து நீடிக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹவுதி ஆதரவு அரசின் பிரதமர், அமைச்சர்கள் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏமனின் ஹவுதி கிளர்ச்சி படையின் தலைமையிலான அரசின் பிரதமர் அகமது அல் ரஹாவி இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டதாக ஹவுதிகள் தெரிவித்துள்ளனர். ஈரானின் ஆதரவை பெற்ற ஹவுதி கிளர்ச்சி படை ஏமன் தலைநகர் சனாவை ஆட்சி செய்து வருகிறது. கடந்த இருபத்தி எட்டாம் தேதியன்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பிரதமர் மற்றும் சில அமைச்சர்கள் கொல்லப்பட்டதாக ஹவுதிகள் கூறியுள்ளனர். காசா போரில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக ஹவுதிகள் செயல்படுவதால் இஸ்ரேல் மற்றும் அதன் கப்பல்கள் மீது அவர்கள் தொடர்ந்து தாக்குதல்கள் நடத்தி வருகின்றனர். இந்த கொடூர தாக்குதல் காரணமாக ஏமனில் பெரும் பதற்றம் நிலவி வருகிறது. அமைதி பேச்சுவார்த்தைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு மேலும் வன்முறை வெடிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. பாரிஸில் நடைபெற்ற பேட்மிண்டன் உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் ரங்கி ரெட்டி, சிராக் ஷெட்டி இணை வெண்கலப் பதக்கம் வென்று அசத்தியுள்ளனர். பாரிஸ் நகரில் நடைபெற்ற இருபத்தி ஒன்பதாவது உலக பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாத்விக் சிராக் இணை சீனாவின் லியூ சென்போயிங் இணையை எதிர்த்து விளையாடியது. பரபரப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் முதல் செட்டை இருபத்தி ஒன்று பத்தொன்பது என்ற கணக்கிலும் மூன்றாவது செட்டை இருபத்தி ஒன்று பனிரெண்டு என்ற கணக்கிலும் சீன இணை கைப்பற்றியது. இந்திய ஜோடி இரண்டாவது செட்டை இருபத்தி ஒன்று பதினெட்டு என வென்றது. அரையிறுதிப் போட்டியில் சாத்விக் சிராக் இணை தோல்வியடைந்தாலும் வெண்கலப் பதக்கத்தை பெற்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இன்று லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதென சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இரவு பதினோரு மணி முதல் கனமழை பெய்தது. எழும்பூர், சென்னை சென்ட்ரல், புரசைவாக்கம், மாம்பலம், கிண்டி, அண்ணாநகர் உட்பட பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. பல்வேறு பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்குள் நூறு மில்லிமீட்டருக்கு மேல் மழை பெய்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.